மத்தியில உங்களோட முன்னிலைப்பு எப்படி மேடம் இருக்கு? தேர்தல் பிரச்சாரம் எதை முன்னிலைப்படுத்தி இருக்கு?
தேர்தல் பிரச்சாரம் இன்னைக்கு மக்களோட பிரச்சனைகள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் திமுக வந்து வாய் கொடுக்காம எதுவுமே பேசாம அதை பத்தி எதுவும் இது பண்ணாம திசை திருப்புறதுக்கு தான் இப்ப நடிகர்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து உங்களுக்கு அதெல்லாம் பாக்குறதுக்கு கிளாமரா இருக்கும். ஒரு நியூஸ்ல வந்து நடிகர்கள் பேர் சொல்லியாச்சுன்னா அது கிளாமரா இருக்கும், அப்படியே திசை திருப்பி போயிடும். ஆனா உண்மையான முக்கியமான விஷயங்களை அப்படி திசை திருப்பி கொண்டு போகிறதுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. ஆனா மக்களோட பிரச்சனையை பத்தி ஒண்ணுமே பேசுறது கிடையாது. ஒவ்வொரு விஷயமும் இன்னைக்கு வந்து சாதி பிரச்சனைகள் வந்து அதனால எத்தனையோ பேர் வந்து இது வறுமை ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனால கொலை நடக்குது. வீட்டுக்குள்ளேயே ஒரு பொண்டாட்டியை கொன்னுடுறாங்க, ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு வந்து கிராமப்புற எல்லா இடத்துலயும் நடக்குது. நீங்க கொங்கு மாவட்டத்துல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த முதியோர்கள்லாம் இறந்து போறாங்க. எது அந்த கொலைக்கு என்ன ஆச்சு, என்ன ரீசன், அதுக்கப்புறம் அதுக்கு விசாரணை என்ன ஆச்சு, அதை பத்தி எதுவுமே கிடையாது. அது அப்படி அப்படியே விட்டுடுறாங்க. ஸோ அதனால இது வந்து திமுக அரசு அது முழுக்க முழுக்க டைவர்ட் பண்றதுக்கு தான் இத்தனை விஷயங்களும் செய்தே தவிர, அவங்க ஒரு பெண் நிறுவனம்னு வச்சுட்டு அதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. பத்திரிகை நண்பர்களும் வந்து என்ன பண்றாங்க, சில சில பத்திரிகைகள் அவங்க, அதாவது திமுக சார்ந்த பத்திரிகைகள் என்ன பண்றாங்கன்னா பயஸ்டா ஒரு பக்கம் செய்திகள் தான் வந்து வெளியிடுறாங்க. அதுவும் வந்து எப்படி அதிமுக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த 4.5 ஆண்டு ஆட்சி நம்ம இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை. ஆனா எப்படியெல்லாம் அவங்க மீது வந்து ஒரு குற்றத்தை சுமத்த முடியும், அவங்கள மேல எப்படி வந்து விதைக்கப்பட்ட குற்றங்கள்ல தான் நான் கருத முடியும் அப்படின்றத நான் சொல்ல முடியும். அவங்க மீது எப்படியாவது பூசணும். அதே மாதிரி அவங்க கட்சியிலேருந்து இந்த கட்சிக்கு ஆளை அமைச்சு இதுக்கு கெட்ட பேர் வாங்க வைக்கணும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நான் மக்கள்கிட்ட கேட்கிற ஒரே ஒரு விஷயம் தான், அந்த ஒரு சைடு நியூஸ் மட்டும் கேட்காதீங்க, ரெண்டு பக்கம் நியூஸும் வரணும். ஆனா இங்க சட்டசபையில ஐயா எடப்பாடியார் அவர்கள் பேசும்போது அதுவும் துண்டிச்சு விடுறாங்க. இங்க வந்து மீடியாவுக்கு முன்னாடி வந்து நாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தொண்டர்கள் யாராவது வந்து பேசுனாங்க, தலைவர்கள் யாராவது பேசுனாங்கன்னா அதையும் பாதி திரிச்சு போடுறாங்க சில மீடியாக்கள். அதெல்லாம் இருக்கும்போது இதெல்லாம் பார்க்கும்போது மன வருத்தத்துல தான் இருக்கு. ஏன்னா மக்களை முழுக்க முழுக்க பிரெயின் வாஷ் பண்ணி திசை திருப்பறத்துல தான் வந்து திமுக இருக்கே தவிர அவங்க உண்மையான விஷயங்கள் மக்களிடையே சொல்ல விரும்பலை. திமுக எல்லாத்தையும் மறைச்சு தன் வீட்டில் இருக்கிற குப்பையை திமுக என்ற கட்சிக்குள்ள இருக்கிற குப்பையை மற்ற பக்கத்து வீட்டில் வந்து குப்பையை கொட்டி குற்றச்சாட்டு எழுப்புறாங்கன்றதை நான் சொல்ல முடியும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.